இழந்த சொத்து, இழந்த புகழ், இழந்த பதவி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப பெறணும் அப்படின்னா ஆலயங்களை பொறுத்தவரையிலும் நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இறைவன் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யறதுக்காக தான் வந்து இறைவனை உருவாக்கி வச்சிருக்காங்க. நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாத பட்சத்தில் அதற்கு எதிரான ஆற்றல். ஆதிச்சித்த டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் சாதாரணமான ஏழ்மை நிலையில் இருந்துட்டு போயிடலாம், இல்லை அப்படின்னா மிகப்பெரிய உயர்ந்த பணக்கார நிலையில் இருந்துட்டு போயிடலாம், முடிஞ்ச அளவுக்கு நடுத்தர நிலையில் கூட இருந்துட்டு போயிடலாம். ஆனால் நல்லா வாழ்ந்துட்டு கெட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு கஷ்டம் வேறு எதுவுமே இருக்கவே இருக்காது. காரணம் என்னென்னா, பெரும்பாலானவங்க தன்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தொகையை சேர்த்து வைப்பாங்க. அந்த தொகையை வந்து இன்னொரு மாயை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நீ இந்த தொகையை இதில் செலுத்து, உன்னை வந்து அதை விட பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்லி ஒரு மாயை நம்மளை வந்து ஆட்கொள்ளும். அப்போ நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா, சரி ஓகே நாம் வந்து இதை போட்டு பெருசாக வளர்ந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் என்ன செய்வோம், அந்த தொகையை கொண்டு போய் அங்கே செலுத்திடுவோம். கடைசியில் என்ன ஆகி போயிடும் அப்படின்னா, அந்த டோட்டல் அமௌண்ட்டு லாஸ் ஆகி போயிடும். அப்போ என்ன ஆகி போயிடும் அப்படின்னா, முதல்ல கட்டின மனைவி மதிக்க மாட்டாங்க, தாய் பெற்றோர்கள் வந்து மதிக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த சமூகம் நம்மளை மதிக்காது, பெற்ற குழந்தைகள் கூட மதிக்க மாட்டாங்க. மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிரும். இது வந்து தவறான பாதையில் போகிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக கூட அமையாது. அதே சமயத்தில் நம்மளையும் அறியாமல் ஒரு சில இடங்களில் வந்து பண முதலீடுகள் போட்டு லாக்காகி ஏமாந்து போனவங்களுக்கு கூட உண்டு. ஸோ அப்போ இழந்து போன ஒரு விஷயத்தை வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அதை திரும்ப மீட்டு கொண்டு வரவே முடியாது. இப்போ பழைய மொழியெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள்லாம் நிறைய சொல்லி வச்சுருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்பா, கெட்ட பேர் ஒரே செகண்டில் எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். உங்களுடைய படிப்பு காலங்கள் முடிஞ்சதுலேருந்தே கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்தீங்கன்னா தான் ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி 4ஆம் 8 5ஆம் 8ன்னு ஏதாவது ஒரு எட்டுகள்லையாவது நம்ம வந்து 8 எடுத்து வைக்கிற அளவுக்கு நம்ம வருவோம். ஸோ அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன ஆகி போயிடும் அப்படின்னா, வாழ்க்கையில் மிகப்பெரிய விரக்தி உண்டாகி போயிடும். அந்த விரக்தி வந்து கடைசி வரலும் உங்களை தொடர்ந்துக்கிட்டே வரும். அப்போ இந்த மாதிரி இழந்த சொத்து, இழந்த புகழ், இழந்த பதவி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப பெறணும் அப்படின்னா வராகிய ஒரு சில வழிபாடுகள் முறை மூலம் பெறலாம்னு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம முன்னோர்கள் வந்து அதுக்கான ஒரு ஆளையும் வச்சுருக்காங்க. அச்சிறுப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரர். ஆட்சிபுரீஸ்வரர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இழந்த பதவி, சொத்து, புகழ் இது எல்லாத்தையும் திரும்ப தரக்கூடியவர் அவர் தான், சிவபெருமான் தான். சிவபெருமானுக்கு நிகரான இணையாற்றல் நம்ம சொல்லவே முடியாது. ஸோ இந்த இடத்துல வந்து சிவபெருமான், பெருமாள் அப்படின்னு நம்ம வந்து அதை நம்ம சொல்ல வரல. நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஆட்சிபுரீஸ்வரர் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் ஆட்சியை கொண்டு வரதுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுப்பார். இதில் இன்னைக்கு பெரும்பாலான அரசியல் பிரபலங்களாகட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா சினிமா பிரபலங்களாகட்டும், அதே சமயத்தில் வந்து சமூக வலைதளங்களில் பிரபலமாகக்கூடியவங்களாகட்டும், அதே சமயத்தில் சமூக சேவகர்களில் பிரபலமாகக்கூடியவங்களாகட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சிபுரீஸ்வரர் போய் கண்டிப்பாக வழிபாடு செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. அப்படி வழிபாடு செஞ்சுட்டு வந்திருந்தாங்கன்னா தான் நிச்சயமாக இந்த புகழ் பேரெல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சிவாலயங்களை வழிபாடு செய்யும் போது யதார்த்தமாக போய் அந்த ஆலயங்களை கூட வழிபாடு செஞ்சு வந்திருக்கலாம். ஆனால் இது எதற்காக அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் ஆட்சிபுரீஸ்வரர் போய் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இல்லைன்னா சூரியன் நின்ற நட்சத்திர நாட்களில் சூரியன் நமக்கு நல்லவராக இருந்தால் சூரியன் நின்ற நட்சத்திர நாட்களையோ அல்லது சுக்கிரன் நின்ற நட்சத்திர நாட்கள்லையோ ஜோதிட ரீதியாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல, ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புக்கு தகுந்தாற் போல் ஒரு கிரகங்கள் நல்லதாக இருக்கும், ஒரு கிரகங்கள் கெட்டதாக இருக்கும். ஸோ எந்த கிரகம் நல்லதாக இருக்குது, எந்த கிரகம் கெட்டதாக இருக்குன்னு நமக்கு தெரியாது. இது பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ ஜோதிட ரீதியாக இந்த கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருக்குதா, இந்த கிரகங்கள் நமக்கு சாதகம் இல்லையா, இப்போ போய் இந்த வழிபாடு செஞ்சால் பரவாயில்லையா? ஆனால் பெரும்பாலும் என்னென்னா ஆலயங்களை பொறுத்தவரையிலும் நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இறைவன் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்யறதுக்காக தான் வந்து இறைவனை உருவாக்கி வச்சிருக்காங்க. கெட்டது செய்யறதுக்கான விஷயங்கள் எதுவுமே இல்லை. நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாத பட்சத்தில் அதற்கு எதிரான ஆற்றல்கள். இப்போ என்னன்னா ஒரு நல்ல வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் கெட்ட வாசனை அதிகமாக இருக்கிற இடத்துக்கு போய் சேரும் பொழுது அந்த இடத்துல கெட்ட வாசனை தான் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அந்த இடம் தப்பான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போன சூழ்நிலை தப்பு. அந்த இடத்துல வந்து நல்ல வாசனை வரும்போது போயிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல வாசனை நம்ம உடம்பு வரையும் வந்திருக்கும், நல்ல உணர்வுகள் இருக்கும். நாம் போன நேரத்தில் அந்த இடத்துல வந்து கெட்ட வாசனைகள் வந்துட்டு இருக்குது, அதனால் நீங்கள் போய் கெட்ட வாசனையை சுமந்துட்டு வரீங்க. இதுதான் உண்மை. ஸோ எந்த இடமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தவறான விஷயங்களை காமிக்காது. நீங்கள் போன நேரங்களில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள். இப்போ ஒரு பகல் டைமில் போனீங்கன்னா வெயிலுடைய தாக்கம் நல்லாவே தெரியும். இரவு நேரங்களில் போனீங்கன்னா ஜில்னஸ்னு இருக்கும் இல்லையா? அதுபோல் நீங்கள் போகக்கூடிய காலகட்டங்கள், உங்களுடைய கிரக அமைப்புகள், இதை சார்ந்து ஒவ்வொரு வழிபாடுகளையும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா 100% வந்து அந்த வழிபாடுகள் பலன் தரும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா ஆட்சிபுரீஸ்வரரை போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான இழந்த விஷயங்களும் மீண்டும் வந்து செழிப்பாக வளரும். அதனால் அச்சிறுப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நன்றி.